நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான விதைக்கிழங்கு எல்லாம் இங்கே ஜி பிளாக்ல இருக்கு. இங்கே வந்துட்டோம். நேராக இங்கே தான் வந்தேன். தேங்காய் அரைக்குது, எண்ணெய் அரைக்கிற மிஷின் இங்கே பாருங்க. பின்னாக்கு உள்ளது. இதில் வந்து எண்ணெய், எல்லா எண்ணெயுமே இதில் அரைக்கலாமா? ஆனால் இதனுடைய காஸ்ட் என்ன?
வீடியோஸ் வந்து பதினஞ்சுலேருந்து ஸ்டார்டிங்.
பதினஞ்சுல இருந்து.
கமர்ஷியலுக்கு இந்த ஒரு மிஷின் தானுங்களா?
இவங்களே தயாரிச்ச எண்ணெய் இவங்க பாருங்க. முருங்காயில், பாரம்பரிய விதையான கிருஷ்ணா சீட்ஸ் இங்க இருக்கு. இங்க வந்து எல்லா வகையான நாட்டு காய்கறி விதைகள் நிறைய இருக்கு. இருங்க ஒரு நிமிஷம். கிழங்கு வகைங்க, கோவைக்கீரை, எல்லா நாட்டு வர காய்கறிகளுமே இருக்குது. நம்ம வாங்கிக்கலாம் முதல்ல.